Hello, hello. Mic test one two three. Hello guys, இன்னும் யாரும் live ல ஜாயின் ஆகலையே. Hi, hi, hi. Hello guys. Live, live, live. Saree, சாரிக்கேற்ற blouse. அதோட blouse, embroidery blouse. Saree saree பார்த்தீங்கன்னா சாட்டின் saree. சாட்டின் சாரிக்கு எம்ப்ராய்டரி ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ் வந்து தாராளமாக ஒன் மீட்டர் உங்களுக்கு வரும். பாருங்க, எம்ப்ராய்டரி ப்ளவுஸு. நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஷோ பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, கைக்கு இப்படி வரும், இந்த அளவுக்கு இப்படி வரும், இப்படி வரும். Saree பார்த்தீங்கன்னா சாட்டின் saree. சாட்டின் சாரிக்கு எம்ப்ராய்டரி ப்ளவுஸு. ஜஸ்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் மக்களே. சாட்டின் சாரிக்கு எம்ப்ராய்டரி ப்ளவுஸ், சாட்டின் சாரிக்கு embroidery blouse just five hundred, five hundred, five hundred free shipping all over Tamil Nadu. Five hundred free shipping all over Tamil Nadu. Five hundred free shipping all over Tamil Nadu. Saree satin saree, satin saree, satin saree embroidery blouse நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இதில் நாலு கலர் அவைலபிளாக இருக்குது. நாலு கலர் அவைலபிளாக இருக்குது. பிடிச்சவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி வாங்கிக்கோங்க. செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஃபைவ் ஹண்ட்ரட். பார்க்குறவங்கள ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிட்டு போங்க. இதில் கலர்ஸ் பார்க்கலாமா? நாலு கலர் இருக்கு. கலர்ஸ் வந்து இது ஃபர்ஸ்ட் கலரு. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஷேடு. க்ரீன்லேயே ஒரு இது என்னது என்ன என்ன க்ரீன், ஆ பேட்டில் க்ரீன். பேட்டில் க்ரீனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பேட்டில் க்ரீனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. Third one onion pink. Onion பிங்க்கில் ஒரு பர்பிள் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஆனியன் பிங்க்கில் purple colour blouse. Fourth one பார்த்தீங்கன்னா ஒரு sandal with coffee brown, sandal with coffee coffee brown, sandal with coffee brown. Price five hundred. Price பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். All over Tamil Nadu free shipping. All over Tamil Nadu free shipping. ஓகேங்களா? All over Tamil Nadu free shipping. நாலு கலர் அவைலபிள் இருக்கு. நாலு கலர் அவைலபிளாக இருக்கு. நாலு கலருமே நான் காமிச்சிட்டேன். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரியாது வாட்ஸ்அப் நம்பரு. பார் இருக்கு. கனி கே கனியமுத்தன். இது முழுக்க முழுக்க வந்து சாரி பிஸ்னஸ் வீடியோ தான். ஸோ பிடிக்காதவங்க live விட்டு போயிடலாம். சும்மா சும்மா கமெண்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம்.
வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். நாலு கலரும் பார்த்தாச்சா? நாலு கலரும் பார்த்தாச்சு. Onion pink, brown, sandal with brown, red one பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் வித்து இந்த க்ரீன், இந்த க்ரீனில் ப்ளவுஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒன் மீட்டர் தாராளமாக வரும். ஒன் மீட்டர் தாராளமாக வரும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒன் மீட்டர் தாராளமாக வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four hundred, five hundred, five hundred விளாட்றேன். Just five hundred மட்டும்தான். ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு சாட்டின் சாரியும் இந்த ப்ளவுஸு யாருமே கொடுக்க மாட்டாங்க. உங்களோட ஷாப் நேம் வந்து Ammulu boutique. Shop name Ammulu boutique. Shop name வந்து அம்முலு புட்டிக். செக் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. Shop name Ammulu boutique. Live இன்னைக்கு தான் நான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். இந்த சேனல்ல ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ். இன்னும் லைக் ஒருத்தர் கூட போடலையே, லைக் பண்ணிக்கோங்க. சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க. மெசேஜஸ்க்கு நான் ரீப்ளே பண்ணணுமா? ரீப்ளே பண்ணுங்க. நீங்கள் லைக்கே பண்ண மாட்டீங்க, அப்புறம் எதுக்கு நான் ரீப்ளே பண்ணணும்? ரீப்ளே சாரி வித் விழுந்துருச்சு. Saree with embroidery blouse. Check பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க.
Wait, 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 wait. Hello, hello, hello. Please check the channel. Hello, hello, guys, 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 guys. Saree with embroidery blouse. Just five hundred, five hundred, five hundred, five hundred, five hundred, five hundred. So next வந்து next saree, saree with trending blouse. Trending blouse three fifty. Three fifty கொடுக்குறோம். Likes and more subscribe my channel. Subscribe பண்ணிக்கோங்க. Subscribe வரவங்கள பார்க்க பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு சரி நீங்கள் வாங்கலைனாலும் பரவாயில்ல, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி. Three fifty, three fifty free shipping all over Tamil Nadu. Second one ஒரு blue shade, blue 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 blue.
Four fifty.